ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி. அதாவது மஞ்சள் பூசணிக்காயில் ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. ஆனால் இது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் ஒரு மசாலா மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. சப்பாத்தி பூரி கூடயும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய ஓன் ரெசிபி இல்லை, செஃப் தீனா சார் இருக்கார் இல்லையா, அவரோட ரெசிபி தான். சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துக்கணும். நான் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அதிலேயே கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டை வந்து தட்டி போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கியிருக்கேன். ஸோ பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லது. அண்ட் இதுலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தக்காளிலாம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் வெங்காயம் மட்டும்தான். ஸோ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா லேசாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா முருகலாக வதங்கணுன்ற அவசியம் இல்லை. லேசாக நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதங்கினா போதும். ஸோ இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம காயை வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காய் நல்லா மஞ்சளாக இருக்கும் தெரியுமா, தோல் வந்து ஹார்டாக இருக்கும், அந்த பூசணிக்காய் கிடச்சிது, அதை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பூசணிக்காய் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதில் செஞ்சு பாருங்கள். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும். பட் உங்களுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு மசாலா அரைச்சி செய்ய போகிறோம், அதில் தான் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்கிறது கால் கிலோ அளவு பூசணிக்காய். இதை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பும் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் இது மூணும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கணும். நம்ம மசாலா சேர்த்துட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அப்போ தான் காய் கூடவே நமக்கு மசாலா வந்து நல்லா சேர்ந்து வேகும். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். காய் தான் நமக்கு பார்க்குறதுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் பூசணிக்காய் சீக்கிரமாக நல்லா குழைவாகவே வெந்துடும். ஸோ ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பை வந்து இப்போ செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா காயை வந்து நம்ம தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் மசாலா அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இதை இப்போ மூடி போட்டு நான் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறேன். ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷத்துலேயே வந்து பூசணிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. காயும் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. நம்ம ரொம்ப குழைவாக வேக வச்சிடக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து கலக்கும்போது அப்புறம் உங்களுக்கு எல்லாமே உடஞ்சி ஒன்று சேர்ந்துரும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. ஸோ ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து காய் வெந்தால் போதும். பார்த்திங்களா, இப்போ காய் வந்து நல்லா முழுசு முழுசாக நமக்கு தெரியணும். இந்த அளவுக்கு வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டால் போதும்.
அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு சின்ன கடாய் வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூட என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தேங்காய் வந்து வறுத்து எடுக்க போகிறோம். நான் ஒரு கைப்பிடி தேங்காய், துருவின தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இதை அந்த ஆயில்லையே சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த தேங்காய் வந்து நல்லா கலர் மாறி வாசம் வரும். தேங்காய் நல்லா கிறிஸ்பியாக மாறும். அந்த அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பை வந்து கண்டிப்பாக சிம்லேயே வச்சு தான் நீங்கள் வறுக்கணும். அடுப்பு மீடியம்லேயோ ஹைலேயோ வச்சுட்டிங்கன்னா தேங்காய் சீக்கிரமாக கலர் மாறிடும். ஆனால் உங்களுக்கு மாய்ஸ்டர் வந்து அதில் போயிருக்காது, ஈரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம எண்ணெய் சேர்த்தே வந்து வறுக்கிறோம். அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டே நீங்கள் நல்லா வறுத்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா பொறுமையாக வறுப்பட்டு வரும். இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சி கூட்டி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு தேங்காய் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கிறிஸ்பியாக வரணும். எடுத்துகிட்டு இதை லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து தான் அரைக்கணும். இந்த மசாலா தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் நமக்கு. இதை வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா அப்படியே நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்காக லைட்டாக பேஸ்ட் மாதிரி தான் கிடைக்கும். ஏன்னா அந்த வேர்க்கடலையில் இருக்க மாய்ஸ்டர் வந்து நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, நம்ம அரைக்க அரைக்க அதுவே நமக்கு நல்லா திக்காக வரும். ஸோ அந்தளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. அடுத்தது குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பெரிய கடாயை நான் சூடு பண்ணிக்கிறேன். இதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் தான் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் லேசாக சூடானதுமே அடுப்பு சிம்மில் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த எண்ணெயிலே தான் நம்ம வதக்க போகிறோம். இதில் எந்த தாளிப்பும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம காயை வந்து வதக்கி தான் வச்சுருக்கோம், தாளிப்பு எல்லாம் சேர்த்து. அதனால் ஜஸ்ட்டு எண்ணெயில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுட்ரை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா சூடை வந்து மிதமான சூடில் தான் நம்ம கலந்து விடணும். மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கலந்துட்டு இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதை நம்ம கொதிக்க விடணும். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால இது கெட்டி பிடிக்கும். ஸோ தண்ணி சேர்த்ததுமே கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி நமக்கு திக்காக வந்துடும். அடுப்பை நான் இன்னும் சிம்மில் தான் வச்சுருக்கேன், கூட்டவே இல்லை. ஆனாலுமே எனக்கு பாருங்கள் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காக வந்துருச்சு. ஸோ இந்தளவுக்கு திக்காக வந்ததும் நம்ம என்ன பண்ணணும், வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா காயை, அதை வந்து சேர்த்துடணும். பூசணிக்காயை இது கூட சேர்த்துடலாம்.
நம்ம வதக்கி வச்சுருக்கிற எல்லா பூசணிக்காய்களும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம குழம்பு செஞ்சுட்டு இறக்குன்னா இன்னும் நல்லா திக்காகிடும். ஸோ இந்த மசாலாவை நல்லா கலந்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் நம்ம காயும் வந்துட்டு நல்லா ஒன்று சேர்ந்து கொதித்து வரணும். அப்போ தான் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா ஆட் ஆகும். ஸோ நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதே கன்சிஸ்டன்சிலே நீங்கள் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா சப்பாத்தி கூட சர்வ் பண்ணலாம், பூரி கூட சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நான் உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு கம்மியாக தான் இருந்தது. இது கூடவே ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும். நான் சாதத்தை கூட தான் இதை சர்வ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதனால் கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம அதிகமாக குக் பண்ண போகிறதில்ல. ஸோ மூடி போட்டு ஒரு ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டால் போதும். இந்த மூடி போட்டு நான் ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட போகிறேன். சாதத்தை கூட சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூசணிக்காவாக நானே யோசித்தேன், ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே பூசணிக்காய் கிடச்சதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா எனக்கு சொல்லுங்கள். இது ஒரு கொதி கொதித்ததும் கடைசியாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். சேர்த்துட்டு ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் நான் இறக்குனதுமே இது இன்னமும் திக்காயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான பூசணிக்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக எனக்காக ஒருக்க நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான், இதோட நம்ம வீடியோ இன்றைக்கி முடியுது. இந்த மசாலாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.